ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருடைய வாழ்க்கையுமே முக்கியமா மாத்தக்கூடிய பலன் குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி பலன். 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க வரார் வரக்கூடிய மே மாசம் 14ஆம் தேதி உங்க வாழ்க்கையில நிறைய விஷயத்தை மாத்தக்கூடிய அமைப்பாக இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா மாறப்போகுது 12 ராசிக்கும். ஏன்னா இயற்கையில எது சுபகரம்? குரு பகவான் தாங்க. அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மை. எத்தனை பேர் கோடி நன்மை அடைய போறாங்க, அதுக்கான ஒரு பலன் தான் இது. குரு சுக்கிரன் ஜோதிட டிவிக்கு நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு அது மட்டும் இல்லாம நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப பாருங்க, இந்த குரு பெயர்ச்சி மே மாசம் 24ஆம் தேதி வரை, அடுத்து 2026 வரை இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா இருக்கும். இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இது கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இதுல ஒரு வித்தியாசமான ஒரு பலன் கொடுக்குறேன். குரு பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு பலன், உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் குரு பகவான் எப்படிப்பட்ட இந்த ஒரு வருஷத்துல ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, அதுக்கான ஒரு பலனும் இதுல கண்டிப்பா இருக்கு. வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி கால புருஷனுடைய 7வது ராசி தாங்க அந்த துலா ராசி. இதுலயுமே பாருங்க, துலா ராசிக்காரங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க? ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த துலா ராசி தான். அது மட்டும் இல்லைங்க, இதுலயுமே கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒரு பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம் கண்டிப்பாக துலா ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். நீதியாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க, நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். எந்த வேலையும் அந்த வேலையை ரசிச்சு சிந்திச்சு பண்ணக்கூடிய ஒரே ராசி இந்த துலா ராசி அப்படிங்கிறாங்க இந்த ராசி. அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? துளாராசிக்காரங்க எல்லாருமே எதிர்பார்க்கறது இந்த குரு பெயர்ச்சியை தான். அதிக பேர் எதிர்பார்ப்பாங்க, நிறைய பேர் பார்ப்பாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் வராதா, எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்காதா அப்படிங்கிற சிந்தனையில இருப்பீங்க.
இப்ப குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போறார். அதை எடுக்க ரெடியா இருங்க. குரு பகவான் கொடுக்கறது பயங்கரமா இருக்கும். ஜாதகத்துல குரு நல்லா இருந்தால் இந்த வருஷத்துல பயங்கரமான ஒரு லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரே ராசி உங்க ராசியா தான் இருக்கும். ஏன்னா நீங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு எல்லாத்துலயும் பயங்கரமான ஆளு. நீங்க ஒரு பதஷ்ட குணம் இருக்கும் பாருங்க. உங்கள்ட்ட ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை நைட்லாம் திங்க் பண்ணிட்டே இருப்பீங்க பாருங்க. உங்கள்ட்ட நிறைய இருக்கும். அது நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கும் பாருங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்க வாழ்க்கைய மாத்தும். அதுவும் எதிர்பாராத அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ஒரு வேலை கத்துருக்கணும்னா யாருடைய அருள் வேணுங்க? குருவுடைய அருள் வேணும். குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்களா? உங்களுக்கு ஒரு வேலையை துல்லியமா ஒருத்தர் கத்து கொடுக்குறாருன்னா அவரு யாரு? குரு. இப்ப ஜாதகத்துல எப்படி இருக்கும் குரு? மெயினா நல்லா இருக்கும். நிறைய பேர் பாருங்க துளாராசிக்காரன் இப்ப ஜாதக நோட்டை எடுத்துருவாங்க பாருங்க. எடுத்து நம்ம போய் பார்க்கணும் நம்ம லைஃப்ல எப்படி இருக்க போறாரு. ஏன்னா குரு பார்க்கிறாரு, அதனாலதான் அந்த நோட்டை எடுப்பீங்க. அந்த வார்த்தையை நான் சொல்றேன். குரு பார்த்தா ஜாதக நோட்டை எடுத்துருவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க துளாராசிக்காரங்க எதிரி, பகை, கடன், பிரச்சனை, வம்பு, வழக்கு எத்தனை பேர் பார்த்தீங்க? எத்தனை பேருங்க வேலை இல்லாம இருக்கீங்க? நீங்க எத்தனை பேர் வேலை இல்லாம இருக்கீங்க? எத்தனை பேர் தாய் மாமாட்ட சண்டை போட்டு இருக்கீங்க? எத்தனை பேர் சகோதர சகோதரியோட சண்டை போட்டு இருக்கிறீங்க? எத்தனை பேருக்கு இடத்துல பூமியில வழக்கு போய்கிட்டு இருக்கு? எத்தனை பேருக்கு இடத்து பூமியில வழக்கு போய்கிட்டு இருக்கு? எத்தனை பேர் குழந்தைகளுக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு வந்திருக்கு? எத்தனை பேருக்கு பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை இருக்கு? அது மட்டும் இல்லாம எத்தனை பேர் கணவன் மனைவி நிம்மதி இல்லாம ஒரு சுகம் இல்லாம எத்தனை பேர் இருக்கீங்க? கேட்டு பாருங்க துளாராசிக்காரங்க. ஆமான்னு சொல்லுவாரு. இடம், பூமி, அம்மாவுடைய உடம்பு, தாய் தந்தை உடல் உபாதை, இது மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கலாம் துளாராசிக்காரங்க. என்னன்னு தெரியலங்க, என் லைஃப்ல ஒரு முன்னேறவே முடியல. ரொம்ப பண பிரச்சனை எனக்கு ரொம்ப இருக்கு. ஏன்னா குரு 6ல போனா 8க்கு போயிட்டாரு. எனக்கு பண பிரச்சனை, வருமான பிரச்சனை, லாப பிரச்சனை, ரொம்ப கஷ்டப்படுறேன். என்னடா இன்னைக்கு நாளைக்கு எப்படி நான் வாழ போறேன்னு தெரியல. அந்த அளவுக்கு என்னுடைய ஒரு குழப்பத்திலே மனக்குழப்பத்திலே இருக்கேன். எத்தனை பேர் சொல்லுவாங்க கேட்டு பாருங்க. சொல்லுவாங்க துளாராசிக்காரங்க. அவ்வளவு தடைகளை சந்திச்சாங்க. அந்த தடைக்கு எல்லாமே இப்ப முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் தான். படிப்புகள் நிறைய பேருக்கு மைனஸ் பண்ணுச்சு, தொழில அப்படியே கடல்ல கொண்டு விட்டுச்சு. நிறைய பேர் தடுமாற்றத்தில் இருக்கான். கவலையே படாதீங்க. ஏன்னா இருக்கிறதுலே சுபகிரகம் குரு பகவான் தான். அவருக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? தனக்கரகர், புத்திரக்கரகர், பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி அவர் தான். ஒருத்தர் ஆசிரியர் வேலை பார்க்கணும்னா அவர் தான். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் இந்த வங்கியில வேலை பார்க்கணும் அதுதான். கல்வி நிறுவனத்துக்கு அவர் தான் அதிபதி. ஒரு 10 பேருக்கு தலைவராக பொறுப்புல இருக்கணும் அவங்க தான் அதிபதி. நிறைய பேர் ஆன்மீக சிந்தனை இருப்பாங்கன்னா அவங்களுக்கும் குரு தான் அதிபதி.
நிறைய பேர் பாருங்க, பணம் புலங்குற இடத்துல வேலை பார்க்கணும், கண்டிப்பா குரு தான். கௌரவம், அந்தஸ்து எல்லாமே இந்த குரு பகவான் தான் வருவார். அப்ப ஜாதகத்துல ஒவ்வொருத்தருக்குமே குரு பகவான் பலமா இருக்கணும். சில பேருக்கு பலவீனமா இருந்தா கண்டிப்பா ஒரு சில தடைகளை பார்ப்பீங்க. இது ஏன் நம்ம பொது பலன் நான் சொல்றேன்னா, சில பேர் சொல்றாங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க, அதனாலதான் ஜாதகம் கொடுத்தேங்கிறாங்க. இருந்தாலும் 100க்கு 80% தான் அந்த பொது பலன் வேலை செய்யும். 100க்கு 100% வந்து உங்க விதி ஜாதகம் தான் வேலை செய்யும். இப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு கண்டிப்பா பலன் எடுங்க. கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப குரு பாருங்க, உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு வர்றாரு. சூப்பரான வேலைங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே குரு என்ன பண்ணுவார் தெரியுமா? வருமானத்தை பொருளாதாரத்தை பயங்கரமா உங்களுக்கு வளர்ச்சி கொடுப்பார். என்ன காரணம் சொல்லுங்க? குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரத்துல போறாரப்ப வருமானத்தை இன்கமே சூப்பரா கொடுப்பார். பொருளாதார வருமானம் நிறைய பேர் இடம் வாங்குவீங்களோ, இல்ல நகை வாங்குவீங்களோ, இல்ல பணம் ஏதாச்சும் இடம் மூலியமா காசு வரும்னு தெரியாது. ஆனா ஏதோ ஒரு வகையில பணம் வரும் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம். கண்டிப்பா அது நடக்க போகுது, இதுல மாத்தவே முடியாது. வருமானம் பொருளாதாரம் நல்லா இருக்கும். எத்தனை பேருக்கு வேலை உத்தியோகம் கிடைக்காம இருந்து அத்தனை பேருக்கும் வேலை உத்தியோகம் அந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கிடைக்கும். அது நல்ல வேலையா இருக்கும். துளாராசி பார்த்து பயங்கரமான ஒரு வேலையா இருக்கும். நல்ல பிரம்மாண்டமான வேலை இருக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு பெரிய வேலையா இருக்கும். ஒரு உயர்ந்த பதவி, அந்தஸ்து, கௌரவம். இந்த வருஷத்துல யாரெல்லாம் வேலை பார்க்குறீங்களோ, உங்களுக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்க ப்ரொமோஷன் வாங்கிட்டா என்னால வாங்க முடியும் எத்தனை பேர் வருத்தப்படுறீங்களோ அவங்களுக்கும் ப்ரொமோஷன் இருக்கும். பார்த்துக்கோங்க. வேலை உத்தியோகம் ப்ரொமோஷனு, வேலை கிடைக்காதவங்க வேலை கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்கணும் வேலை ப்ரொமோஷன் கிடைக்கும். வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி நிறைய பேர் போகலாம் வேலைக்காண்டி, வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம். இது எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, அவர் மூணாம் பார்வையாக ஏழாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்க்கறனால படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நிறைய பேர் டாப்பா வர்றதே துளாராசியா தான் வருவாங்க. பெரிய அளவுக்கு சாதிப்பாங்க. நிறைய பேர் அரசாங்க வேலை நிறைய பேர் வாங்கிடுவாங்க இந்த வருஷத்துல. சூப்பரா இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி. அடுத்த வருஷம் மே மாசத்துக்குள்ள பாருங்க எத்தனை பேர் அரசாங்க வேலை மட்டும் வாங்குறாங்க பாருங்க. அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே தேடி வரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்புலேயே சூப்பரா இருக்கும். இப்ப போடுங்க வீடு மனைய, இப்ப போடுங்க அந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வீடு மனை வண்டி வாகனம் இடம் ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க பண்ணணும். இது நடக்கும் ஆட்டோமேட்டிக்கா பார்த்துக்குங்க. காதல் திருமணம் நடக்கும், ரெண்டாவது திருமணம் நடக்கும் பார்த்துக்குங்க. ஏன் காதல் திருமணம் நடக்கும்? அஞ்சாம் இடத்தை ஒரு ஒன்பதாம் முறையா பாக்குறாரு. அப்ப காதல் திருமணம் நடக்குமா நடக்காதா? மனசுக்குள்ள ஆசை வருமா வராதா? நல்ல ஆசை சிந்தனையை நீங்க கண்டிப்பா பண்ண போறீங்க. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைகூடி வரக்கூடிய அமைப்பு வரும். வெளிநாடு வாழ்க்கை, வெளியூர் வாழ்க்கை, வெளியூர் பெண்ணை கல்யாணம் பண்றது, வெளிநாடு பெண்ணை கல்யாணம் பண்றது, இதெல்லாம் அமைப்பு இருக்குது. லாபங்கள் பயங்கரமா இருக்கும். கடன் பிரச்சனை இருக்காது. எவ்வளவு கடன் இருந்துச்சு அந்த கடன் இந்த ஒரு வருஷத்துல நீ அடைப்பீங்க பாருங்க. ஜாதகத்துல குரு மட்டும் நல்லா இருந்துட்டாருன்னா இப்ப கடனே இருக்காது, அறையே இருக்காது. கடை பிரச்சனை முடிஞ்சிடும், பகை பிரச்சனை முடிஞ்சிடும், எதிரி பிரச்சனை முடிஞ்சிடும், வழக்கு பிரச்சனை முடிஞ்சிடும். எல்லாத்துக்கும் பதில் சொல்லி நீங்க பெரிய ஆளா வந்துருவீங்க.
இதெல்லாம் ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா சூப்பரா நடக்கும். வெளிநாடு வெளியூர் கண்ட்ரி சூப்பரா இருக்கும். தந்தை தாயுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வியில பயங்கரமா போவீங்க. வெளிநாடு வாழ்க்கை வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். லாபம் வருமானம் பயங்கரமா. நிறைய லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க பேசுங்க சொல்றீங்களா, நிறைய பேருக்கு அடிக்கும் பாருங்க இந்த வருஷத்துல லாட்ரி யோகம். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பத்தி தசாபதி வந்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்க போல வெற்றி நிச்சயம். மருத்துவக்கு படிச்சாலும் சரி, அடுத்து கெமிக்கல் சம்மந்த விஷயம் படிச்சாலும் சரி, இல்லை பேங்க் சம்மந்தமா படிச்சாலும் சரி, எந்த படிப்பாலும் சரி உங்களுக்கு சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு எந்த காரியம் நல்லா இருக்கும். மெயினா விளையாட்டுத்துறைனா சூப்பரா இருக்கும். இந்த வருஷத்துல துளாராசி சூப்பரா இருக்குங்க. அப்ப எல்லாமே பாருங்க நல்ல ஒரு வெற்றியை தான் காட்டுது, தோல்வியை காட்டுறதுல. குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால, அவர் 3ஆம் இடத்தை பார்த்து 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால மனசுல என்னென்ன ஆசை இருக்கோ இது எல்லாமே இந்த வருஷத்துல நிறைவேற்ற ரெடியா இருங்க. எப்படிப்பட்ட உடம்பு பிரச்சனை மருத்துவ செலவு வராது. இனிமே நிறைய பேர் மருத்துவ செலவு பண்ணியிருப்பீங்க, வரவே வராது. உங்களுக்கு நிம்மதியா வாழ போறீங்க. கடன் இல்லாம, பகை இல்லாம, எதிரி இல்லாம, வழக்கு இல்லாம, வம்பு இல்லாம, இது எல்லாமே நிம்மதியா வாழக்கூடிய ஒரே வருஷம் இந்த வரக்கூடிய வருஷம்தான். இந்த குரு பெயர்ச்சி தான் மாத்தும், கண்டிப்பா நடக்கும். பெண்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கும். நட்சத்திரம்ல பாருங்க, அவருடைய முதல் நட்சத்திரம் சித்திர நட்சத்திரத்துல பாருங்க, தைரியமா இருக்கு. நீங்க கோல கிடையாது, உங்கள்கிட்ட தைரியம் இருக்கு. அதை வெளியில கொண்டாங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. வருமானம், மனைவி, குடும்பம், வாழ்க்கை, திருமணம் எல்லாமே சரியில்லை. ரொம்ப ஒரு மனக்குழப்பத்துல இருக்கீங்க. ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட் உங்கள்கிட்ட 2-3 மாசமா இல்லை. இப்ப நல்ல நிலைமைக்கு வருவீங்க. வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே ஒரு சேஞ்ச் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்கும் பாருங்க. குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் காக்கி யூனிஃபார்ம் பார்க்க வேலை பார்க்குறவங்க, கட்டிடத்துறை வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சம்பந்த வேலை பார்க்குறவங்க, நிறைய எந்த வேலையா இருந்தாலும் சரி வேலை பற்றி நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதினத்துல பிறந்தவங்க ரொம்ப பிரம்மாண்டமா கற்பனை உங்கள்ட்ட நிறைய இருக்கும். பயங்கரமா யோசிப்பீங்க. உங்களுடைய மைண்டு பயங்கரமா இருக்கும். உங்க அறிவை நீங்க யூஸ் பண்ணா நீங்க பெரிய ஆள் தெரியுங்களா? சுவாதினத்துல பிறந்தவங்க அவங்களுக்கு பிறந்த லைஃப் சூப்பரா இருக்கும். சுவாதியில பிறந்தவங்க வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு, கல்வி, அடுத்து எல்லாமே ஒரு வீட்டுல ஒரு சுபகாரியம், சுப செலவுகள், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வேலையை வெளிநாட்டுல மாத்துறது, வெளியூர் மாத்துறது, கெமிக்கல் வேலை பார்க்குறவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா விசாகனத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், ஒரு தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் கூட உங்கள்ட்ட நிறைய இருக்கும். விசாகத்துல பிறந்தவங்க இப்ப நல்ல நேரம் வந்துருச்சுங்க. லைஃப்ல எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க தெரியுமா? வம்பு, வழக்கு, பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், உடம்பு பிரச்சனை, மருத்துவ செலவு, குடும்பத்துல அம்மாவுக்கு செலவு, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை, கடன் பிரச்சனை, வேலை கிடைக்காம அலைஞ்சது, ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து நூலாகி போய் உட்காந்துருப்பீங்க. இனிமே பாருங்க நல்லா இருக்கும். வீட்டுல சுபகாரியம், குழந்தைகளுக்கு சுபகாரியம், வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளை நல்லா ஒரு பாக்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலுமே நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. இந்த விசாகனத்துல பிறந்தவங்க வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.